எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மகரத்திலே உத்திராடம், திருவோணம், அவிட்டம் என்று எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருந்தாலும் கூட உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சந்திரன் மகர ராசியிலே இருக்கிறார் என்றால் இந்த பதிவு நிச்சயமாக பொருந்தி வரும். சாதாரணமான நிலையில் இருப்பவர் கூட மிக உயர்ந்த செழிப்பான நிலையை அடைவதற்கு இந்த கிரகநிலைகள் அற்புதமாக ஒரு நல்ல கிரகநிலை, நல்ல கிளைமேட்டை அமைக்கிறது என்று சொல்லலாம். முக்கியமாக இதிலே நான் பேசப்போவது எதை பற்றி என்றால், குரு பகவான் ராகுவின் மீது பார்வை. குரு ராகு கிட்டத்தட்ட ஒன்றாகவே இணைந்து பெயர்ச்சி என்று எடுத்துக்கொள்ளலாம். மே மாதம் பாதிக்கு பின்பாக 2025 மே பாதியிலிருந்து அல்லது மே மாதத்தினுடைய மூன்றாம் வாரத்திலிருந்தே இதற்கான அந்த அமைப்பு, வெற்றிக்கான அமைப்பு மெதுமெதுவாக கட்டமைக்கக்கூடிய அமைப்பு மீள்கிறது. சிம்மாசனம் என்றால் இதுவரை ஏதோ ஒன்றில் இருந்து அதிலிருந்து ஏதோ விஷயத்தின் காரணமாக அந்த சிம்மாசனம் என்ற நிலை ஏதோ ஒன்று உங்களுக்கு சிம்மாசனமாக இருந்திருக்கும். கோடான கோடி பேரில் அனைவரும் ராஜாவாக முடியாது, முதல்வராகவோ அல்லது பிரதம மந்திரியாகவோ ஆக முடியாது. ஆனால் இருக்கக்கூடிய நிலைகளிலே ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்தது போன்ற அமைப்பு இருக்கும். ஒரு சிறிய பெட்டிக்கடை என்றிருந்தாலும் சரி, பெரிய சூப்பர் மார்க்கெட் என்றிருந்தாலும் சரி, முதலாளி என்ற அந்த சிம்மாசனம் இருந்திருக்கும். அந்த சிம்மாசனத்திலிருந்து கிரகங்கள் உங்களை தள்ளிவிட்டிருக்கும். அந்த சிம்மாசனம் மீளும். ஆகையினால் வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை என்றால் வாழ்க்கையிலே கட்டமைக்கக்கூடிய வயதில் இருக்கிறீர்கள், 18 வயதை தாண்டி இருக்கிறீர்கள் என்றால் புதிய சிம்மாசனத்தை நோக்கிய வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிர்ஷ்டமாக வந்து சேரும். இது நிச்சயம் நடக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் குரு பகவான் என்றால் தங்கம், எதையுமே அதிகமாக நல்ல வழியிலே பெற்றுத்தர வேண்டும் என்ற அமைப்பு. ஆனால் மகர ராசிக்கு 12ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் அதிபதி இரண்டுமே மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலும் கூட நல்ல ஒரு குருவினுடைய அம்சம் இருந்தால் வெற்றி. தங்கத்தை கையிலே வைத்திருங்கள், வெற்றி வரும். அது சிறு தங்கம், ஒரு குன்றின் மணி அளவு தங்கமாக இருந்தாலும் கூட அது உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாருக்காக வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அது வெற்றிக்கான வழிகளை நிச்சயமாக தரும். யாருக்கும் வரக்கூடிய காலங்களில் தங்கத்தை தானமாக தராதீர்கள், கிஃப்டாக. அப்படி கொடுப்பது என்றால் அது உங்களுடைய நெருங்கிய குடும்ப உறுப்பினர் உறவுக்குள் மட்டுமே இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய குழந்தைகள், உங்களுக்கு உரிமையுள்ள, உங்களுடைய சொத்தில் உரிமையுள்ள பேரன் பேத்தி, அல்லது யாருடைய சொத்தில் உங்களுக்கு உரிமை இருக்கிறதோ இதற்குள் மட்டும் தங்கத்தை பரிசாக கொடுப்பது, பெறுவதும் கூட அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது சொத்து மற்றும் செழிப்பு இரண்டுமே அதிகம். இன்க்ரீஸ் வெல்த் அண்ட் பாஸ்பரிட்டி. இந்த ராகுவின் மீது குருவினுடைய பார்வை, இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய அந்த ராகுவின் மீது குருவினுடைய பார்வை என்பது மிக அற்புதமாக இருக்கும். பொருளாதாரம், பண நிலையை உயர்த்தும். கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக வளரும். அடுத்தவருக்கு தரக்கூடிய மனநிலையை ஏற்படுத்தும். அதற்காக இருப்பதையெல்லாம் உங்களுக்கு உரிமை உள்ளவர்களுக்குத்தான் தர வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு தரக்கூடாது. குருன்னா தங்கம் தான், ராகுன்னா அதிகம்தான் என்று நான் தலைப்பிலே தந்திருக்கின்றேன். இது இரண்டும் சாதாரண வார்த்தைகள் அல்ல. உண்மையிலேயே அற்புதமாக பல வருடங்களுக்கு பின்பாக ஒரு மாற்றத்தை தரக்கூடிய புளூட்டோ, இந்த மரண கிரகம் என்று நான் சொல்வேன், அது இப்போது உங்களுக்கு ராசியில் பொன்னான வாய்ப்பை அள்ளி தருகிறது. வாழ்க்கையிலே வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்கள் முயற்சி செய்தால் அதில் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாது இப்போது உங்களுடைய அந்த அறிவு திறமை அதுவும் வளரும். அப்படி என்றால் கல்வியிலே வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆன்மீக சிந்தனை யோகம். ஆன்மீகம் என்றால் பட்டையும் கொட்டையுமாக அலைவது மட்டுமல்ல, நல்ல விஷயங்களை கற்று மற்றவர்களுக்கு சொல்வது. ஞானம் என்றால் ஒரு கம்ப்யூட்டர் உள்ள கருப்பாக 5 பைசா 10 பைசா போன்ற ஒரு பொருள் இருக்கும். அதற்கு இன்டகிரேட்டட் சிப்ஸ் என்று சொல்வார்கள். அதை அந்த உள் வேலை செய்யக்கூடிய அந்த அணுக்கள் மின் அணுக்களின் மூலமாக வேலை செய்கிறது. அதற்குள் மூளையை செலுத்தி அதை செயல்பட வைக்கக்கூடிய அமைப்பு பெறுவீர்கள். அதாவது மற்றவர்களுக்கு கிடைக்காத ஞானம், அணுவை பிளந்து, அணு என்பது கண்ணாலும் பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்பால் தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட விஷயத்திற்குள் என்ன விஷயம் நடக்கிறது என்ற ஞானத்தை தரக்கூடிய அமைப்பை இந்த இரண்டாம் இடத்து ராகு குருவினுடைய பார்வை மூலமாக நிச்சயமாக தருகிறது. சமுதாயத்தில நல்ல பெயர் எது தருமோ அந்த விஷயங்களில் மட்டும் உங்களை இப்போது ஈடுபடுத்தும். இதற்கு முன்பு எப்படியோ பார்த்துக் கொள்வோம் ஒரு கை என்று தைரியமாக, இதற்கு முன்பு ராகு குரு பார்வையில் இருக்கும் போது சில சமயங்களில் அல்லது ராகு இரண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அவ்வப்போது 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரத்தான் செய்யும். அதற்கு முந்தைய சமயங்களில பார்ப்போம் ஒரு கை, கையிலே பணம் வந்து விட்டது, நல்லதா பார்ப்போம், கெட்டதா பார்ப்போம், அனுபவித்து பார்ப்போம் என்ற அந்த கை பண திமிர் என்று சொல்வார்கள் அல்லவா, சில்லறை திமிர் இருந்திருக்கும். இப்போது கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மீக சிந்தனையோடு நல்லவற்றை சமுதாயம் என்ன சொல்கிறதோ அப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற அந்த கட்டுப்பாடோடு இருக்கும். அது மட்டுமல்ல, கடன் கட்டுப்பாட்டிற்குள் வரும். பல நேயர்களிடம் கேட்டிருக்கிறீர்கள், கடன் கட்டுக்குள் வருமா என்று. இப்போது கட்டுக்கட்டாய் பணம் வரக்கூடிய, தங்கமழை வரக்கூடிய அமைப்பு. அப்போது கடன் கட்டுக்குள் இருக்கும். இருந்தாலும் கடன் முற்றிலுமாக அகன்று விடுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி மகரத்திற்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால் அது கோடிகளிலே சிலருக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், சிலருக்கு இருக்கலாம். அப்படி கடன் கழிந்தால் வேறு பிரச்சனை வரும். ஆகையினாலே முழுவதுமாக கடனை ஒழித்து விட வேண்டும் என்று நினைப்பது கூட சரியான ஒரு விஷயம் அல்ல என்று நான் சொல்லுவேன். ஆகையினால் ஏதோ ஒன்று ஒரு சிறு பைசாவாவது வட்டியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கத்தான் செய்யும். எந்த விதமான எதிர்மறை நிலைகளிலிருந்து வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலை தருகிறது. இது எப்போது வரை இருக்கிறது? கிட்டத்தட்ட இந்த குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருப்பது என்பது 14 மே 2025 முதல் 2/6/2026 வரை இருப்பார். இதற்கு இடைப்பட்ட காலத்திலே அதிசாரமாக முன் செல்வார் கடகராசிக்கு, அதன் பின்பு பின்னால் வருவார். ஆகையினாலே அப்போதும் கூட குருவினுடைய பார்வை, நேரடி பார்வை என்பது வரும், பிரச்சனையே இல்லை. வெற்றி, மனது சுத்தமாக இருக்கும். தீய வழிகள் இல்லாமல் தீயவர்களை எதிர்த்து தீயவர்களை தவிடுபடியாக்கக்கூடிய அந்த அமைப்பும் வரும். அரசியலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு வரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு சமுதாயத்தை திருத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் மூலமாக திருத்தி காட்டக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எல்லாமே பாசிட்டிவ் தானா என்றால் நெகட்டிவ் ஏதாவது இருக்கிறதா? எதிர்மறை அல்லாத, அதாவது நேர்மறை மட்டுமல்ல எதிர்மறை விஷயங்கள் இருக்கிறதா என்றால் எதிர்மறை அல்லாத விஷயங்கள் உலகத்தில் இருக்காது. எப்போதுமே ஒரு நல்லது வரும்போது அதோடு ஒரு சில கெட்டது இருக்கும். ஆகையினால் உடல் நலத்தின் மீது மிகுந்த அக்கறை என்பது உங்களுக்கு நிச்சயமாக தேவை. 100% உடல் நலத்தின் மீது அக்கறை, உங்களுடைய குடும்பத்தார் உடல் நலத்தின் மீது அக்கறை. குறிப்பாக பாக்டீரியல், ஃபங்கல், வைரல் இன்ஃபெக்ஷன் எல்லாம் வரக்கூடிய இந்த அமைப்பிலே இந்த ராகு இரண்டாம் இடத்தில் வரும்போது நீங்களாக சென்று எதையேனும் தொற்றி கொண்டு வந்துவிடக்கூடாது. நட்பு உறவுகளிலோ அல்லது செல்லக்கூடிய இடங்களிலோ கவனமாக இருங்கள். அந்த இரண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது குருவினுடைய பார்வை பெறும்போது ஏதோ நோய் இருப்பது போன்று ஒரு சோம்பேறித்தனமோ மந்த நிலையோ தோன்றும். ஆனால் நோயை கண்டுபிடிப்பதற்கு எத்தனை டெஸ்ட் எடுத்தாலும் ஒன்றுமில்லை போ என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால அவிட்டம் அல்லது அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மருத்துவரோ அல்லது அந்த அஸ்வினி அல்லது அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட உங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவத்தையோ அல்லது மருத்துவரையோ காட்டக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அல்லது மருத்துவரே அவிட்டம் அஸ்வினியாக இருந்துவிட்டால் சிறப்பாக இருக்கும். இது ஒரு சிறிய குறிப்பு. இது முன்னோர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அமைப்பை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கின்றேன். நிச்சயமாக தங்க மழை மின்னுவது உறுதி. சாதாரண நிலையிலிருந்தும் வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை தருகிறது இந்த கிரகநிலை. ஒரு வருடம் இந்த குரு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மீது பார்வை செலுத்துவது என்பதும் அற்புதத்தை ஏற்படுத்துவது என்பதும் மாறாத விஷயமாக வெற்றிக்கான வழி. நீங்கள் உழைக்க வேண்டும். உழைக்காமல் ஓரிடத்துல இருந்தால் எந்த தண்ணி கூட தேங்கி இருந்தால் குட்டை என்று பெயர்.
ஆறுக்குத்தான் புனித நீர் என்று பெயர். ஏனென்றால் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகையினால் மனிதனாக பிறந்தால் ஊக்கத்தோடு உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். இது உங்களுக்கு ஊக்கத்தை தரும். நிச்சயமாக ஒரு மோட்டிவேஷன் இது ஏற்படுத்தும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு உயர்வை தரும் என்ற எண்ணத்திலே செயல்படக்கூடிய அந்த தூண்டுதலை தந்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.